இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்து லைன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கேருந்து தான் வந்து அப்படியே பேக்கில் போகுது. இங்கேருந்து தான் பாருங்க இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. ஜெல்லி போட்டு மூடிட்டாங்க. அது எவ்வளோ வேலை பாருங்க. பாவம் அப்பா ஒத்தாள் சம்பாரிச்சு இவ்வளோ கஷ்டப்படுறதாகுது நம்மளுக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து கடைக்கு போகல, போனாங்க கொஞ்சம் த பாதியிலே வந்துட்டாங்க. ஏன்னா வந்து அண்ணன் ஒருத்தவங்க ரெடி பண்ண வந்திருக்காங்க, அதனால அது ரெடி பண்ணுறதுக்கு. சரிப்பா, இது வெறும் காற்று அடிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் அந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு தானா?
பெயிண்ட் அடிக்கலாம். ஆமாம் ஆமாம்.
அப்போ இதுதான் நீங்கள் கடையில் வச்சுட்டு இருக்கீங்களா?
இது பெருசு.
வாங்க சாப்பிட்லாம், போதும், அப்புறமா வந்து செஞ்சுக்கங்க.
இது முடிச்சுட்டு வந்துடுறேன் இரு.
ஃபஸ்ட்டு வேலைங்க, அப்புறம்தான் சாப்பாடு அவருக்கு.
ஒரு
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஸ்ரீவாணி வந்து வெளியே அவங்க தாத்தா வந்திருக்காங்க, அதனால வெளியே இருக்காங்க. அவங்க காதுல வந்து கேட்டு இருக்காது, இல்லைன்னா ஓடி வந்துட்டு இருப்பாங்க.
இதை கூப்பிட்டா லலிதா?
இல்ல அவங்களே வந்துருவாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து யாருக்கு வந்து கல்யாண நாளோ அவங்களுக்கு எல்லாருக்குமே திருமண நாள் வாழ்த்துக்கள்.
சிவானி,
யாருக்கு வந்து பிறந்த நாளோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஹாப்பி பர்த்டே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆ ஏய் கூப்பிட்றா பார்த்தீங்க.
ஏய் போ வா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்ல வந்து என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பிரிஞ்சு செய்கிறோம். பிரிஞ்சிக்கு தான் வந்து தக்காளி, வெங்காயம், தயிர் பச்சடிக்கும் சேர்த்து இது வெறும் வந்து பிரிஞ்சி கூண்டி இல்லை, பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு இப்போ நான் வந்து பிரிஞ்சி செய்யலான்னு.
என்ன யாரு தாத்தாவா?
ஒருத்தவங்களுக்கு பிரிஞ்சினாலே போதும், மட மடன்னு காய் குத்துடணும் போட்டு செஞ்சு. ம்
ஆமாப்பா, உனக்கு தான் தெரியும்ல, அவங்களுக்கும் தெரியும்ல.
நான் வந்து இந்த மாதிரி மொத்தமாக தாங்க கட் பண்ணுவேன். ஒன்று ஒன்றாலாம் எடுத்து வச்சு கட் பண்ணிலாம் இருக்க மாட்டேன். பார்த்தீங்கன்னா வந்து புதினாவும் கொத்தமல்லியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். அதை க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா தாளிக்கிறப்ப ஈஸியாக இருக்கும்ல நம்மளுக்கு. அதனால வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா பாப்பா வேறு அம்மா கூட சாமி கும்பிட்றதுக்கோசரம் இந்த படத்தெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பூ வச்சுட்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து பிரிஞ்சு தாளிக்கலாம் வாங்க.
அந்த பொண்ணு பூவு, அந்த பொண்ணு கோசம் தான் பூவே கட்டி வைக்கிறேன். ஏன் பாப்பா பூ தான் தள்ள வச்சேன்னா பூ கட்டி வைக்கிறது யாருக்கோசம்?
என்னம்மா
உனக்கோசம் தானே.
நான் ஞாபகமே இல்லைம்மா.
என்னது ஞாபகமே இல்லை.
ஸ்ரீவாணிக்கு வைக்கலையா?
அவளுக்கு அவங்க அறுத்து வச்சிருக்கிறேன்.
சரி வை வைங்க வைங்க.
அதை பார்த்தா பூ அப்படியே இருக்குது.
சைட் பண்ணி இல்லையாம்மா?
இந்தா
சைட் பண்ண எத்தனை வந்திருக்கீங்களா?
அப்படின்னா அப்படியே இருக்க பூவு.
அம்மா வந்து நான் ஹைட்டா இருக்கேன்ல, அதனால அம்மா கெட்டாது.
இந்த இரு குழந்தைக்கு வச்சிரு.
இங்க பாருங்க, பூவும் சைட் பின்னும் கூட சைட் பின்னோட எடுத்துன்னு வந்து குத்துன்னு அவங்க பேத்திக்கும் எடுத்துன்னு வந்திருக்காங்க, எனக்கும் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம். ஆ இரு நானா இரு நானா இரு நானா நம்ம சாமி கும்பிடலாம் நானா.
நம்ம வீட்டுல இப்படிதாங்க எப்பயுமே. அம்மா பூன்னு தான் ஞாபகம் வருதுமா, நம்ம தோட்டத்துல பூ இருக்குல்ல.
ம் அப்படியே இருக்குதுமா கிள்ளுலாமா வா போலாம்.
சரி வாங்க போய் எடுத்துட்டு வந்துடலாம், வாங்க வாங்க வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம வந்து தோட்டத்துல வந்து நிறைய ரோஸுங்கெல்லாம் பூத்துருக்கு, முல்லை இது கனகாபுரம்லாம் இருக்கு. சரி வாங்க போய் எடுத்துட்டு வந்துடலாம். செடியில வந்து நிறைய பூ பூத்துட்டு இருக்கு, கிள்ளிக்கலாம் வாங்க. இங்க பாருங்க, ஃபுல்லாவே பூவுங்க, அழகா பூத்துருக்குங்க. இங்க பாருங்க நிறைய இருக்கு பாருங்க. இந்த தங்கத்துக்கு பூத்த பூ இதெல்லாம். ஐயோ சிரிக்கிறாங்க தங்கம். உங்களுக்கு அம்மா ரோஸ்லாம் எங்க வச்சுக்கணும்? இங்க பாருங்க கனகாம்பரம். மழை வந்ததுனால வந்து பாத்தீங்கன்னா கனகாம்பரமும் நிறைய பெருசா செடி வந்துட்டு இருக்கு. கனகாம்பரம் பாருங்க சூப்பரா இருக்கு. நம்ம தோட்டத்து கனகாம்பரம். ரோஸ் பாருங்க நல்லா, இந்த ரோஸ் ஆனா சூப்பரா வந்துட்டு இருக்குங்க. செடி நல்லா வந்து கொடி மாதிரி வந்துட்டு இருக்கு. அப்படியே ரோஸ் பார்த்துட்டீங்களா? இங்கேயும் பாருங்க, இங்கேயும் வந்து எல்லோ கலர் ரோஸ், ஃபுல்லா ரோஸுங்க.
இதோ இங்க ஒரு ரோஸ்.
ஆ ஸ்டீவனிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கலர் பாருங்க, ரோஸ் கலர் பாருங்க. பாப்பா வந்து இறங்கிட்டாங்க கீழே. நான் வந்து இங்க உட்காந்துட்டு தான் எடுத்துட்டு இருக்கேன். தலையில இப்பயே வைக்கணுமா அவங்களுக்கு? தலையில இப்பயே வைக்கணுமா தங்கம்? சரி வாங்க தலையில வச்சுக்கங்க. தலையில வந்து பாப்பா இப்பயே வைக்க சொல்றாங்க. உங்களுக்கா இது? சரி வச்சுக்கங்க வாங்க. ஆ பாப்பாக்கு எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க. நல்லா இருக்காமா? சூப்பரா இருக்கா? கேளுங்க, அங்க கேளுங்க. ஹாய் சொல்லு எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
நானா நானா எங்க பாரு, ஆயா பாரு, ஆய் சொல்லு.
ஹலோ ஹாய்.
ஆ சூப்பரா இருக்குதா கே.
வாங்க ரோஸ் எல்லாம் கிள்ளியாச்சு. இப்போ வந்து கனகாம்பரம் ஸ்டீவனிமாக்கா. ம் சரி, இந்த எடுத்துட்டு போய் பாப்பாவுக்கு கட்டி தலையில வைக்கலாம். நம்ம வீட்டில் பாருங்க ரோஜா கனகாம்பரம் வந்து நல்லா பூங்க வந்திருக்கு. ரோஸ் பாருங்க, எல்லாம் இப்போ சாமிக்கு படத்துக்கு வைக்க வேண்டியதான். சூப்பராக இருக்கு. சரி வாங்க போய் சமையல் வேலை ஆரம்பிக்கலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நம்ம செடியில வந்து பூவெல்லாம் கிள்ளியாச்சு. கிள்ளிட்டு பாப்பாக்க வச்சாச்சு பாருங்க. அந்த பூ எவ்வளோ அழகா, இந்த பூவுக்கு அந்த பூ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க தங்கத்துக்கு. இன்னும் வந்து நான் செய்யவே இல்லை. அவ்வளோ சீக்கிரம் வந்து ஆ டேஸ்ட் பார்க்கணுமா? செஞ்சு முடிச்சாதானே டேஸ்ட் பார்க்குறது. காலி குக்கரை எப்படி டேஸ்ட் பார்க்கலாம்? செய்யலாமா? ஆரம்பிக்கலாமா? ரெடியா?
சரி வாயா, நம்ம போய் வலை கேட்டுட்டு வந்துடலாம்.
ஆ ஓகே.
ஆரம்பிக்கலாங்களா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா தெரியல பூ எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் மறக்காம போட்டுருங்க. பாப்பா வந்து இன்னும் சமைக்கவே இல்லைங்க, அவ்வளோ சீக்கிரம் டேஸ்ட் பார்க்கலாம் வான்றாங்க. சரி அவங்களுக்குன்னே வந்து கடகடன்னு செய்யலாம் வாங்க. ம் பா உன்னுக்கோசரமே தான்ப்பா, இருந்தாலும் பாப்பாவும் கேக்குறாள், அதனால பாப்பாக்கோசரமும் செய்யற, ரெண்டு பேருக்கோசரமே தான் சேர்த்து செய்யறேன்.
அப்ப எனக்காக செய்ய மாட்டியா?
இங்க பெரிய குழந்தை சின்ன குழந்தை கேக்குதுன்னா அவங்க பெரிய குழந்தை கேக்குது. இங்க ஒன்றரை வயசு குழந்தைன்னா அங்க முப்பத்தி ஒரு வயசு குழந்தை இல்ல, அதனால செஞ்சு கொடுக்கணும்ல. அட சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது குக்கர் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. நானும் மாமாவை கேட்டுன்னு இருக்கேன் பெரிய குக்கர் வாங்கி கொடுங்கன்ட்டு. ம் சமைக்கிறதுக்கு ஒண்டி ரெடியா.
ஏய் இருப்பா, ஒன்னும் போல போன போயின்னு
அதனால தான் என்ன ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூப்பிடுறாங்க, நான் தான் வேணான்னு இருக்கேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. சரிங்க மிஸ் வாங்க, எப்பயுமே போடுற மாதிரி தான் பட்டை லவங்கம் போட்டுக்கலாம்.
ஸ்ரீவாணி கேட்டுன்னு போடு லலிதா.
சரி கேட்டு போடுவா. சரி அவங்க அப்பா கேட்க வேணாவா?
ஆஹா.
சரி போட்டுட்டாமா. ம் நல்லா காரசாரமாக சாப்பிடணும்னா ஊ, ஸ்வீட்லாம் சாப்பிடணும்னா ஆ.
ஏய் அது எவ்வளவு நல்ல பழக்கம் தெரியுமா, ஸ்வீட் சாப்பிடாம இருக்குது.
நல்ல பழக்கம் தான் அது. பாப்பா இந்த மாதிரி இருக்கிறது தானே நம்மளுக்கு ஆசை. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல பிரிஞ்சு யார் செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா டேஸ்ட் பேபி ஸ்ரீவாணி, லட்டு ஸ்ரீவாணி, சுட்டி ஸ்ரீவாணி, டேஸ்ட் பேபி ஸ்ரீவாணி, தங்க ஸ்ரீவாணி.
லட்டு லட்டு ஸ்ரீவாணி.
சரி அப்பா எப்படி சிரிக்கும்?
நான் வளர்க்காத்த போறேன்.
ஆயா விளக்கு ஏத்துறாங்க, போலாமா? வாங்க போலாம், வாங்க போலாம்,
வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க வாங்க
வா, ஊதத்து காமிக்கலாம் வாங்க, வாங்க, கற்பூரம் காமிக்கலாம் வாங்க, வா வா.
வாங்க வாங்க வாங்க.
ஸ்ரீவாணி நல்லா குட் கேர்லா நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். லலிதாக்கு உடம்பெல்லாம் நல்லா இருக்கணும். உங்களுக்கு எதனா பிரச்சனைனா நம்ம சாமியை வேண்டிங்கோ. நல்லா இங்க நம்ம வீட்டு அம்மாலும் சரி, எங்க நாங்கள் கும்பிட்ற சாமியும் சரி, எங்கள் ஊர் அம்மாவும் சரி, உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். இதோ வாங்க சாமி கும்பிடலாம்.
எல்லா மதமும் ஒரு மதம், எம்மதமும் சம்மதம்.
எல்லா மதமும் ஒரு மதம்.
ஸ்ரீவாணி சாமி கும்பிடுறாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம இஞ்சி அரைச்சி இஞ்சி பூண்டு, நம்ம வீட்லயே அரைச்சி இஞ்சி பூண்டு தாங்க அது. ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினா போதும். கூட நம்ம வந்து தக்காளியும் போட்டுக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம அப்புறமா வந்து காய்ங்க போட்டுக்கலாம். தக்காளி போட்டாச்சு. இது கூட வந்து கல் உப்பு போட்டுக்கிறேங்க நான். ஏன்னா வந்து தக்காளி கூட உப்பு போட்டோம்னா அது நல்லா இருக்கும். அது கூட வந்து இந்த காய்ங்களும் சேர்த்து போட்டோம்னா அந்த காய்ங்களை வந்து அந்த உப்பு மசாலா எல்லாமே இருந்துச்சுன்னா அதுதான் டேஸ்டே நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு.
நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரே லைன்லேயே போய் செய்ய மாட்டேங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி மாற்றி செய்வேன். இன்னும் வந்து நான் புதினா கொத்தமல்லி போடல, ஆல்ரெடி வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அலசிட்டு லாஸ்ட்டாக தான் போட போகிறேன். ஏன் லாஸ்ட்டாக போட போகிறேன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வதக்கிட்டு அதை சாப்பிட்றத விட அதில் வந்து அந்த குழம்புலலாம் எல்லாத்துலேயும் ரெடி பண்ணி போட்டு அந்த மசாலாலாம் அந்த தயிர் மிளகாத்தூள் காய்ங்க இதெல்லாம் போட்டு அதில் வந்து கொத்தமல்லி கழுவி போட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா பரட்டிட்டு அரிசியை போட்டு அது ஒரு டேஸ்ட் இருக்கும். கொத்தமல்லி கொத்தமல்லியும் சரி புதினாவும் சரி நான் வந்து அந்த மாதிரி தான் இப்போ செய்ய போகிறேன். இது கூட வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்க காய்ங்க. உருளைக்கிழங்கு வந்து நான் கட் பண்ணிக்கல, ஏன்னா வந்து உருளைக்கிழங்கு வந்து கருப்பாயிடும், அதனால கட் பண்ணிக்கல. இப்போ கட் பண்ணிக்கிறேன்.
ஏன் கருப்பாயிடும்?
ஆமாப்பா, உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சா கருப்பாயிடும்பா. உடனே வேக வைக்கிற மாதிரி இருந்தா ஒன்றும் ஆகாது.
கட் பண்ணி வச்சா கருப்பாயிடுமா?
ஆமா, இங்க பாருங்க ஃபுல்லா பிரிஞ்சி கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நான் மிளகாத்தூள் போடலங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா காய்ங்க தான், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் போட்டு இது கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். நம்ம ஃபுல்லாக போட்டாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வந்து இந்த உப்பு போட்டுருக்கோம்ல, அந்த உப்புலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இது கூட வந்து தயிரும் வெறும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இங்க பாருங்க, செஞ்சுட்டே இருக்கும் போது அம்மா வந்துட்டாங்க. ஆ
பசி எடுத்துச்சு. நான் கோயிலாண்ட போயிட்டு வரதுக்குள்ள ஆயிடும்னு பார்த்தா டேஸ்ட் பேபி வேற.
அப்படிங்களா?
வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலாம், சாமி கூட கும்பிட விடாது.
ஆ சாமி
பாருங்க
கைய கைய பாரா.
கூட கும்பிடல.
கையை பாருங்க, கையை பாருங்க, கை பாருங்க, எப்படி கை காட்டுறா பாருங்க.
கை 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 காட்டுறாங்க, டேஸ்ட் பண்ணோமா கை காட்டுறாங்க.
அதனால தான் வந்துட்டேன் நான்.
இங்க பாருங்க காய்ங்க நல்லா வதங்கிட்டு இருக்கு.
இந்த பாருங்க
ஆ இது கூட மிளகாத்தூள் போடுங்கம்மா, போடுங்க மிளகாத்தூள் நீங்க போடுங்க போடுங்க மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூளுங்க எல்லாம் போட்டாச்சு.
நான் போட்டுட்டா.
இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தயிர் போட்டுக்கலாம். கூட வந்து நான் கொஞ்சோண்டு தயிர் ஊற்றிக்கிறேன், ஏன்னா தயிர் ஊற்றிக்கினா நல்லா இருக்கும் நம்மளுக்கு. எலுமிச்சை பழம்லாம் சேர்க்கலங்க, நான் வெறும் தயிர் தான் ஊற்றிருக்கேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தயிர் ஊற்றியாச்சு. அப்புறம் ஃபுல்லாக தயிர் நல்லா எண்ணெய் எப்படி மதங்கிட்டு வந்துட்டு இருக்கு பாருங்க. தயிரும் ஊற்றியாச்சு, மிளகாத்தூளும் போட்டாச்சு. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கழுவி வச்சிருக்க கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினாங்க ஃபுல்லாக போட்டாச்சு. போட்டு கலக்கிக்க வேண்டியதான். இது கூட வந்து ஊற வச்சிருக்க அரிசியை போட்டுக்கலாம். அவங்க ஃபுல்லாக அரிசி போட்டு இருக்காங்க. அரிசி போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து அதில் வந்து தண்ணி ஊற்ற வேண்டியதான். தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு விசில் விட வேண்டியதாங்க. ரெண்டு விசில் விட்டா செம்மையான பிரிஞ்சி ரெடிங்க. காய்கறிங்க அரிசி எல்லாம் போட்டாச்சுங்க. இதில் தண்ணி ஊற்ற வேண்டியதான். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் தான் அரிசி எடுத்துருக்கேன், அதனால இந்த டம்ளர்லேயே ஊற்றிக்கிறேன். இது அரிசி கழுவுன தண்ணிங்க, இது அரிசி ஊற வச்ச தண்ணி.
ஆ ஸ்ரீவாணி பாரா.
அது டேஸ்ட் பார்க்கணுமா, அதுக்கு தான் துடிச்சுன்னு
ஆ
எங்க கொதிக்கலையே
இருக்கிறா.
ஆ கொச்சா தானே டேஸ்ட் பார்க்கறதுக்கு. அரிசி ஊற வச்ச தண்ணி அந்த தண்ணியே ஊற்றிக்கிறேன், ஏன்னா அது டேஸ்ட் நல்லா இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிசி எல்லாம் போட்டாச்சு. நான் காரமாக துக்கெல்லாம் இருக்கும் நல்லா. ஸ்டீவனிக்கு டேஸ்ட் கொடுக்கலாமா? டேஸ்ட் பேபி இப்போ டேஸ்ட் பார்க்க போறாங்க. சூப்பரா இருக்கு சொல்லுங்க. செஞ்சது அம்மா ஆயாவும் செஞ்சோம்ல, சூப்பரா இருக்குன்னு சொல்லுங்க எல்லாருக்கிட்டையும். சூப்பரா இருக்குன்னு நீங்க சொல்லிடுங்க.
ஆ, சூப்பரா இருக்கா, சூப்பரா இருக்கா.
இந்தாங்க. ம் இப்போ டேஸ்ட் பேபி வந்து டேஸ்ட் பார்த்துட்டாங்க. சரி வாங்க, நம்ம வந்து மூடிட்டு ரெண்டு விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிடலாம்.
பிரிஞ்சியும் சாப்பிட்டுடலாம். ஒருத்தர் வெயிட் பண்ணினே இருக்காரு. பா வந்துட்டீங்க கடையிலேருந்து, இன்னும் சாப்பிடலையா?
ஆ இந்த வாரம் அந்த கம்ப்ரஸர் கொஞ்சம் வேலைம்மா.
ஓ அப்படியா? இங்கே பாருங்க, அப்பா இன்னைக்கும் வந்து கடைக்கு போகலங்க. நான் அந்த கம்ப்ரஸ் ரெடி பண்ணுக்காங்க. இது எதுக்குப்பா இது?
காற்று பிடிக்கிறதுக்கு பெயிண்ட் அடிக்கலாம்.
ஆ பெயிண்ட் அடிக்கலாமா?
ஆ பெயிண்ட் அடிக்கலாம், என்னெல்லாம் செய்யலாம்.
ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து கடைக்கு போகல, போனாங்க கொஞ்சம் த பாதியிலே வந்துட்டாங்க. ஏன்னா வந்து அண்ணன் ஒருத்தவங்க ரெடி பண்ண வந்திருக்காங்க, அதனால அது ரெடி பண்ணுறதுக்கோசரம் வந்துட்டாங்க. பாப்பா உள்ள தூங்கிட்டு இருக்காங்க. அப்படியே பாருங்க, பழுப்பும் வந்துருச்சுங்க பின்னாடி பக்கம் ரெடி பண்றதுக்கு. சரிப்பா, இது வெறும் காற்று அடிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் அந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு தானா?
பெயிண்ட் அடிக்கலாம். ஆமாம் ஆமாம்.
பாப்பா இதுதான் நீங்க கடையில வச்சுட்டு இருக்கீங்களா?
இது பெருசு அது.
சரி எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்றேங்க.
ஹாய்,
சரி வாங்க சாப்பிடலாம், போதும், அப்புறமா வந்து செஞ்சுக்கங்க.
இது முடிச்சுட்டு வந்துடுறேன் இரு.
ஃபஸ்ட்டு வேலைங்க, அப்புறம்தான் சாப்பாடு அவருக்கு.
ஒரு சாப்பாடு.
Five minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து பிரிஞ்சி ரெடி ஆயிடுச்சு.
ஹாய்.
அப்பாவும் வந்துட்டாங்க. கடைக்கு போகலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து டியூட்டி ட்ரெஸ்லேயே தான் இருக்காங்க. தங்கமும் வந்து தூங்கி எழுந்துட்டாங்க. லட்டு பாப்பாவும் அவங்களும் பாருங்க இலை போட்டுன்னு ரெடியாக உட்காந்துருக்காங்க. இலை வேணுமா?
இலை போடலைன்னா அவ்வளோதான் ஒரே.
இலை போ இலை எடுத்துட்டு அழுகுறா. அவளுக்கு இலை வேணும்ட்டு பாருங்க, ஈரமாவே இருக்கு பாருங்க. இப்போ எங்க இலையெல்லாம் இப்படி காஞ்சி இருக்கு பாருங்க. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி எடுத்துட்டு வந்த விஷயம். அவ இலை வேணும்னு கேட்டதுனால போயிட்டு அவளுக்கு கட் பண்ணி எடுத்துட்டு வந்தோம். இப்போ இலை தூங்கி எழுந்தாங்க பாப்பா.
போட்டோ கூட
சாப்பிடலாமாமா?
ம்
ஓ
எல்லாரையும் கூப்பிடுங்க சாப்பிட.
ஆ வாங்க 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 வாங்க
ஆ, வாங்க வாங்க
ஆ
வாங்க
வாங்க வாங்க வாங்க.
ஓப்பன் பண்ணலாமா?
வாங்க சாப்பிடு.
ஓப்பன் பண்ணலாமா?
ஆ ஆ சரி.
ஓப்பன் பண்ணலாமா?
ஆஹா,
டேஸ்ட் பார்க்குறியா?
இந்தாம்மா போடுமா.
நம்ம லலிதா
ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பிரிஞ்சி ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம். பிரிஞ்சி
சாப்பிட்றோம்
நாங்களும் இப்போ சாப்பிட்றோம்.
சாப்பிடலாம். சாப்பிடலாம்.
சாப்பிட்றோம்.
ஸ்ரீவாணியும் சாப்பிட்றாங்க.
வாங்க சாப்பிடலாம்.
சரி வாங்க, கூப்பிடு நானா, கூப்பிடு நானா, அத்தைகளை கூப்பிடு, அத்தைகளை கூப்பிடு.
அண்ணா வா வா சொல்லு, வா வா.
ம் சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா, நீங்க சாப்பிடுங்கப்பா.
வாங்க வாங்க வாங்க. ஆ வா வா வா.
இதோ சாப்பிட்றோம் பத்தி சாப்பிடு. இதோ
லலிதா எல்லாமே நல்லா இருக்குதும்மா.
ம்
ஆ எடுத்து சாப்பிடு, உனக்கு என்ன தேவையோ எடுத்து சாப்பிடு. ஆப்பிட்டுக்கோ.
ஆ போடு, நான் ஆ
ஆ போடுங்களா?
ஓ சூப்பர், நல்லா இருக்கா?
அப்பா.
நல்லா இருக்கா? த- தயிர் டேஸ்ட்டு பார்த்துட்டு
அவங்க அப்பா மாரியே
தங்கம். ஐயோ நல்லா இருக்கா? கடிக்கிறா.
அவங்க அப்பா மாரியே அப்படியே தயிர் கொடுத்தா போதும். ம்
உப்பு இல்லைன்னா கூட சாப்பிட்ருவான் தயிர் சாப்பாடு என் பையன்.
ம்.
அதே மாதிரி இருக்கிற.
நான் உப்பு இல்லாத கூட நான் தயிர் சாப்பிடுவேங்க. நல்லா லலிதா, நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்குப்பா.
சூப்பராக இருக்கா?
ம் ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பழுப்பு வந்து ரெடி பண்ணியாச்சு.
சூப்பராக இருக்கு பாப்பா.
இங்கே பாருங்க, நம்ம வந்து மரத்துக்கு தான் விட்டுருக்கோம். வாழை மரம் தென்னை மரம் இருக்குது, அதுக்கு தான் விட்டுருக்கோம். இங்கே பாருங்க, பழுப்பு வந்து ஜெல்லி போட்டு மூடிட்டாங்க. அதில் ஜெல்லி இருந்தது, ஆல்ரெடி ஜெல்லி எடுத்துட்டு மூடிட்டாங்க. ஊ ஊ பாப்பா ஊ ஊ சொல்கிறாங்க. அங்கே பாருங்க, ஸ்ட்ரெயிட்டாக அது பாருங்க, வெள்ளை கலர் பழுப்பு போயின்னு இருக்கு பாருங்க. செடிங்களுக்கு நடுவில் போயிட்டு இருக்கு. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். வாங்க, எங்கே பழுப்பு போட்டுருக்காங்கன்னு எந்த லைனுன்னு பாருங்க நீங்களே. பாப்பாவை இந்த சைட்லாம் கூட்டிகிட்டே வர மாட்டேங்க. இப்போ டைம் வந்து கரெக்டாக ஒரு மூணுன்றதுனால நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வர முடியாது. ஸ்டீவனிமா, இதுதான் ஸ்டீவனிமா உங்கள் அப்பா விளையாட்டு இந்த இடம். இதுதான் உங்கள் அப்பா விளையாட்டு இந்த இடம். வரேன்ப்பா. இதுதான் வந்து உங்கள் அப்பா விளையாடிட்டு இருந்த இடம். பார் அப்பா மரம் பாரு, அப்பா அது வேப்ப மரம் பாரு ஸ்டீவனிமா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்து லைன் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி தெரியும் அந்த லைன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, நம்ம வீட்டு ஓரமாகவே கொடுத்துருக்காங்க. நம்ம மஞ்சி வீடு ஓரமாகவே தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கேருந்து தான் வந்து அப்படியே பேக்கில் போகுது. இங்கேருந்து தான் பாருங்க இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. ஜெல்லி போட்டு மூடிட்டாங்க. அது எவ்வளோ வேலை பாருங்க. பாவம் அப்பா ஒத்த ஆள் சம்பாரிச்சு இவ்வளோ கஷ்டப்படுறதாகுது நம்மளுக்கு. பாப்பா இங்கே வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாக போட்டு போயிட்டாங்க. மாடியில் வந்து துணி காஞ்சிட்டு இருக்கு. மாமா ஷர்ட்டுங்க, அம்மா புடவை, பாப்பா ட்ரெஸ்ஸு. வானம் எப்படி இருக்கு பாருங்க, சும்மா கிளைமேட்டுக்கு அவர் ஃபுல்லாகவே எப்படி இருக்கு பாருங்க வானம் சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக இதுதாங்க பின்னாடி பக்கம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சைட்லேருந்து இந்த லாங் வரைக்கும் தான் நம்ம இடம். இங்க பாருங்க, இது ஃபுல்லாக இது வரைக்கும் தான் நம்ம இடம். இந்த கல் அடிக்க வச்சு இந்த வீடு ஃபுல்லாக. அம்மா நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. அம்மா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
டான்ஸ் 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 தான், சிங்கி சிங்கி டான்ஸ் தான், சிவானி டான்ஸ் தான், சிவானி டான்ஸ் தான்,
டான்ஸ் அடிக்காட்டுனுக்குறாங்க அம்மா. ஸ்ரீவாணி டான்ஸா? ம் சரி, ஸ்ரீவாணி டான்ஸா?
சிவானி டான்ஸ்.
ம் சரி. அம்மா இது அப்பா மரம்மா.
எப்படி சிவானி டான்ஸ்?
இது இங்கே பாரும்மா, இதுதாம்மா அப்பா மரம். இது இங்கே பாரும்மா, இதில் ஒரே ஒரு களை வரட்டும்மா. அம்மா தாத்தா ஆயா மூணு பேரும் உனக்கு கூஞ்சல் கட்டி விட்றோம்னா. ஆ சொல்லுப்பா.
பா, இந்த இடம் எங்கள் மாமா வில்லான்னு இந்த இடம் தானேப்பா?
இதுமா இது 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 இந்த இந்த ப- இந்த வேப்ப மரம் கமல் வச்ச வேப்ப மரம்.
இது இந்த வேப்ப மரம் அது எங்கள் வீட்டுக்காரர் வச்ச வேப்ப மரம்.
ஆ, கமல் வச்ச வேப்ப மரம்.
எங்கள் வீட்டு ஸ்ரீவாணி அவங்க அப்பா வச்ச வேப்ப மரமா. ஃபுல்லாக வந்து கிளாம்ப் வச்சு ரெடி பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக வேலை முடிஞ்சிச்சு.
மிஷின் எடுத்துட்டு வந்து கிளாம்ப் போடணும்.
இப்போ ஸ்ரீவாணி வந்து இங்கே விட்டா நல்லா விளையாடுவாங்க. என்ன ஒன்று இங்கே வந்து முள்ளுங்கெல்லாம் இருக்கும். அதனால வந்து பாப்பா விட மாட்டேன். கீழே சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம வீடு பின்னாடி பாருங்க, கதவு திறந்துருக்காங்க அம்மா. இது வந்து நல்லா உத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு தெரியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், லஸ்டன் எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. எல்லாருக்கும் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும்.